அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க மொத்தம் 8.5 ஏக்கராங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஊர் ஒட்டியே வந்துருங்க. பாருங்க, இதுதான் ஊர். இது எங்கே பூமி லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை திருப்பூர் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேசிங்களேயே இந்த பூமி வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துடுங்க, தனி சர்வீஸ் வந்துடுங்க. ஒரு 1.5 ஏக்கராக்கு பக்கம் தென்னங்கன்று வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. 50 சென்ட், 25 சென்ட், 30 சென்ட், 1 ஏக்கரா, 2 ஏக்கரா எப்படி வேணாலும் வாங்கிக்கலாங்க. பாருங்கள், குடியிருப்பு மிகுந்த பகுதியில் மெயின் ரோடெல்லாம் 1.5 கோடி 2 கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 ஏக்கரா வருங்க. கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு பக்கம் இருக்குங்க. இதை வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. இதை தனியாக வாங்கும்போது தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துடுங்க. நல்லா வடக்கு பார்த்து சைட்டாக 20 50 சென்ட், 30 சென்ட், கிழக்கு பார்த்து சைட்டு எப்படி வேணாலும் பிரித்து வாங்கலாம்னு வைங்களேன். நல்ல இந்த 1.25 ஏக்கரா வாங்கினீங்கன்னா வாஸ்து பிரகாரம் வாங்கிக்கலாங்க. ஜல மூலையில் அப்படியே தடமுங்க. 2 வழிப்பாதி இருக்குன்னு வைங்களேன். இந்த பக்கம் ஒரு 16 அடி தடமும், இந்த பக்கம் ஜல மூலையில் வாஸ்து பிரகாரம் வாங்கிக்கலாமுங்க. இந்த 1.25 ஏக்கரா வாங்கினீங்கன்னா இந்த செட்டு வந்துடுங்க. தனி கிணறு வந்துடுங்க. தனி வேறு தனி மேலால் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் பாருங்க மெல்பெரி, பக்கத்தில் பெரிய குளம் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பிட்டு வாங்கணுன்னா தனியாக வாங்கிக்கலாங்க. தனி கிணறு வந்துடுங்க, தனி சர்வீஸ் வந்துடும், தனியாக ஒரு செட்டு வந்துடுங்க. இந்த பக்கம் தடம் ஒரு 20 தடம் வந்துடுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்களே. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 43 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. ஊரொட்டியே வந்துடுங்க. பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட்டாக இருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.